அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு, ரிஷபம் ராசிக்காரங்களே, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, உங்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய மாற்றங்களையும் நிகழ்வுகளையும் பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறோம். வீடியோ பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ரிஷபம் ராசிக்கார நேயர்களே, வரக்கூடிய பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களும் அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்க போகுதுங்க. ரிஷபம் ராசிக்காரங்க பொதுவா அவங்களோட குணம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? ரிஷபம் ராசிக்காரங்கன்னு எடுத்துக்கிட்டா அன்பாகவ பழகக்கூடியவங்களா இருப்பாங்க, இனிமையான பேச்சுக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க, அழகுக்கு பேர் பண்ணுவாங்க. அழகுனா பாக்குறதுக்கு அழகு, வெள்ளையா இருக்கணும், இந்த கலரா இருக்கணும், ஹைட்டா இருக்கணும், அந்த மாதிரி சொல்லிங்க. அழகு, அன்பு தான் அழகு. உள்ள அழகு கொண்டவங்க தான் நம்ம ரிஷபம் ராசிக்காரங்க. அடிக்கடி எந்த ஒரு விஷயத்தையும் மனசுல நினைச்சு குழப்பிக்க மாட்டாங்க. எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் தெளிவா தீர விசாரிச்சுதான் எடுப்பாங்க. வாழ்க்கையில கற்பனை, வாழ்க்கையை பத்தி கற்பனை பண்ணக்கூடியவங்களா நம்ம ரிஷபம் ராசிக்காரங்க இருப்பாங்க. எதிர்காலத்துல இப்படி நடக்கணும், நாளைக்கு அவங்க கூட பேசணும், இதை பண்ணணும், இயற்கைய அவங்களுடைய ஆசைகள் எல்லாமே கற்பனை திறனுடைய கற்பனை திறன் வந்து அந்த அவங்களோட ஆசைகளோட அட்டாச்மெண்ட் ஆயிருக்கும். இந்த ரிஷபம் ராசியில பிறந்தவங்க பாக்குறதுக்கு எப்படி இருப்பாங்க தெரியுமா? எளிமையானவங்களா இருந்தாலும் அவங்களுடைய சொல்லும் செயலும் நேர்த்தியோட இருக்குங்க. அந்த அளவுக்கு சிறப்பா நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்க இருப்பாங்க. ஒருத்தவங்க கிட்ட பேசும்போது இதை பேசலாமா பேசக்கூடாதா, இதை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கறதையெல்லாம் ஒண்ணுக்கு ரெண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு தான் நம்ம ரிஷபம் ராசிக்காரங்க அவங்க நினைச்சத மத்தவங்க கிட்ட பேசுவாங்க. இந்த மாதிரி தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்ம ரிஷபம் ராசிக்காரங்க. இப்பேற்பட்ட ரிஷபம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் யாரை நம்பணும் யாரை நம்ப கூடாது, யார் உண்மையா நம்ம கிட்ட பழகுறாங்க யார் பொய்யா பழகுங்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் இந்த ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு ஒரு துளி கூட தெரியாதுங்க. அந்த அளவுக்கு கள்ளம் கபடம் இல்லாம எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பழகுவாங்க. சில நேரத்துல எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பழகுறது நம்மளுக்கு நன்மை தந்தாலும் சில நேரத்துல அது நம்மளுக்கு தீமையாதாங்க வந்து விடியும். ஏன்னா இந்த உலகத்துல யாருமே நல்லவங்க இல்ல. சொல்ல போனா நம்மளுடைய உறவுகள் எல்லாமே கூட நம்மளுக்கு உண்மையா இருக்கிறது இல்ல. பணம் காசு பேரு புகழுக்கு கொடுக்கற இம்பார்ட்டன்ஸ இந்த உலகத்துல அன்புக்கும் பாசத்துக்கும் உண்மைக்கும் நேர்மைக்கும் யாருமே கொடுக்கறதில்ல. எப்படி யாரோ எப்படியோ இருக்கட்டும், நான் இப்படிதான் இருப்பேன், நான் உண்மையாதான் இருப்பேன், நேர்மையாதான் இருப்பேன், எல்லார் மேலையும் அன்பு காட்டுவேன் அப்படின்னு க எப்படி சொல்றது, ஒரு வலிமை மனசுல ஒரு வைராக்கியத்துக்கு பேர் போனவங்க தான் நம்ம ரிஷபம் ராசிக்காரங்க.
ரிஷபம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய குடும்பத்தை விட்டுட்டு ஒரு இடத்துல போய் தங்குறதோ ஒரு எங்காவது ஒரு விஷயத்துக்கு போறதோ சத்தியமா முடியவே முடியாதுங்க. ஏன்னா குடும்பத்தோட அவ்வளோ அட்டாச்மெண்ட்டோட இருப்பாங்க. எவ்வளோ சண்டை சச்சரவுகள் வந்தாலும் எவ்வளோ கண்ணீர் வந்தாலும் தான் குடும்பத்தை விட்டு போறதுக்கு இவங்களுக்கு மனசு இடம் கொடுக்கவே கொடுக்காதுங்க. கண்ணீர் விட்டுருவாங்க. குடும்பத்தை விட்டு ஒரு நாள் போயிருந்தாங்கன்னா ரிஷபம் ராசிக்காரங்க கண்ணுல இருந்து கண்ணீர் தான் வரும். அந்த அளவுக்கு அன்பையும் பாசத்தையும் பா ஆனா குடும்பத்தில் இருக்கிறவங்க யாருக்குமே என்னை பார்த்தா எப்ப பார்த்தாலும் சண்டை கட்டிட்டே இருக்கான், நம்ம மேல பாசம் இல்லையாட்டுருக்குன்னு நினைப்பாங்க. ஆனா எல்லாத்த விடையும் பாசம் அதிகமா கொண்டவங்க நம்ம ரிஷபம் ராசிக்காரங்க இருப்பாங்க. அந்த அளவுக்கு யார் குடும்பத்துக்கும் கெடுதல் நினைக்காம யார் மனசையும் புண்படுத்தாம இருக்கிற நம்ம ரிஷபம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் பிரச்சனையும் சண்டை சச்சரவு வந்து நிறைஞ்சிருக்குதுங்க. என்னங்க பண்றது, மனுஷனா பிறந்தா கஷ்டத்தை அனுபவிச்சுதான் ஆகணும். நீங்க இதை வேற சொல்லிடுறீங்களா, நாங்க பட்ட கஷ்டத்தையெல்லாம் யாருமே பட முடியாது அம்மா அப்படின்னு நீங்க ஒவ்வொருத்தவங்களும் சொல்றது புரியுதுங்க ரிஷபம் ராசிக்காரங்களே. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டத்துக்கும் பிரச்சனைக்கும் முடிவு வரப்போகுது. ஆமாங்க, வரக்கூடிய பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க சந்திட்டு இருந்த சந்திச்சிட்டு இருந்த ஒவ்வொரு பிரச்சனைகளும் படிப்படியா குறைய போகுது. உங்களுடைய மனதில் இருந்த பாரம் எல்லாம் குறைய போகுது. சொல்ல போனா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் மன குழப்பத்திலேயோ தான் நீங்க பயணிச்சுட்டு இருப்பீங்க. இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, இவங்க கூட பேசலாமா அதை அவங்க கூட பேசலாமா, இந்த செயலை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிறத யோசிச்சு யோசிச்சு குழப்பத்திலேயே சொல்ல போனா இரவுல நம்ம ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு தூங்க வராதுங்க. ஆனா இனி வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நிம்மதியா சந்தோஷமா வாழ போறீங்க. மனசுல சொல் பொதுவா சொல்ல போனா மனதுல குழப்பம் இல்லாம தெளிவோட புத்துணர்ச்சியோட இருக்க போறீங்க. எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் சுறுசுறுப்போட அந்த காரியத்துல முழு மூச்சோட செயல்பட போறீங்க. இப்ப நம்ம வந்து ஒரு விஷயத்துல வெற்றி பெறணும் அப்படின்னா அந்த காரியத்துல அந்த செயல்ல நம்ம முழு போக்கஸோட நம்மளோட எண்ணமும் அந்த செயல்பாடும் அந்த வேலையை பத்திய எண்ணங்களா இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த செயலை நம்ம போக்கஸ் பண்ணோம்னா அது நிச்சயமா வெற்றி கிடைக்கும். ஆனா இது நாள் வரைக்கும் என்னமோ ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு போக்கஸ்ங்கிறது இருக்காது, அலை பாஞ்சிட்டே இருக்கும். பள்ளி ஸ்கூல் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, காலேஜா இருக்கலாம், ஒர்க் பண்றவங்களா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாங்க. ரிஷபம் ராசியில பிறந்தவங்க எல்லாருமே இப்ப வரைக்கும் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ஏதாவது ஒரு அவங்களுடைய கிளாஸ்ல வகுப்பறையில பாடம் நடத்திட்டு இருந்தாலும் இந்த ரிஷபம் ராசிக்கார குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, வேற ஒரு வீட்டு பிரச்சனை, வேற ஒரு சிந்தனை, வேற ஒரு கனவு, அந்த கனவு லோகத்துக்கு போயிருவாங்க. எண்ணம் எண்ண அலைகள் வந்து ஒரு இடத்துல இருக்காது. ஆனா இனி வரக்கூடிய பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு நம்ம ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு எண்ண அலைகள் எல்லாம் கட்டுப்பாட்டுக்கு வரப்போகுது. சொல்ல போனா தெளிவோட சுறுசுறுப்போட இருக்க போறாங்க, புத்துணர்ச்சியோட இருக்க போறாங்க. எனி டைம் நைட்டு நைட்டு எழுப்பி விட்டு கேட்டா கூட சொல்லுவாங்க, படிச்சு நேத்து படிச்சத கொஸ்டின்ஸை சொல்லுவாங்க. இது நாள் வரைக்கும் படிச்சதெல்லாம் ஞாபகம் இருக்குமான்னு சொல்லிட்டு இருந்த ரிஷபராசி குழந்தைங்களாம் தங்கமணி போ அப்படி படிக்குங்க, தங்க மாட்ட படிக்கும். என்னடா இது நம்ம குழந்தையா, ஒரு கொஸ்டின் படிக்க சொன்னாவே படிக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரம் பண்ணும், இப்ப பாரு பத்தே நிமிஷத்துல படிச்சிருதே அப்படின்னு நீங்க ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு மாற்றங்களையும் அதிசயங்களையும் ரிஷபம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதிக்கு நடக் நடக்க போகுது. இந்த அதிசயத்தை யாருனாலையும் தடுக்க முடியாதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ரிஷபம் ராசிக்காரங்களும் உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு இரட்டிப்பா கிடைக்கும்னா இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கிற முருகர் ஆலயத்திற்கு சென்று முருகரை மனதார வேண்டி வாருங்க. உங்க மனதில் இருக்க குழப்பமெல்லாம் நீங்கி உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு இரட்டிப்பா கிடைக்கும். உங்க நீங்க வாழ்க்கையில பொறுமையை இழந்து செயல்பட்டீங்கனாலும் நம்மளுடைய முருகர் வந்து உங்களுக்கு பொறுமையோட செயல்படுறதுக்கும் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுப்பாருங்க. இதை விட வேற என்னங்க வேணும்? வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் தாங்கக்கூடிய மன வலிமையும் தைரியம் தன்னம்பிக்கையும் இருந்துச்சுன்னா நம்ம என்ன பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொண்டு அந்த பிரச்சனையிலிருந்து நம்ம மீண்டு வந்துடலாம். முருகர் உங்க கூட இருப்பாரு. நீங்க எந்த ஒரு செயலை செஞ்சீங்கனாலும் ரிஷபம் ராசிக்காரங்களே மனதை ஒருநிலைப்படுத்தி தெளிவா பொறுப்போட பொறுமையோட நிதானத்தோட செய்யுங்க. ஒரு சொல்ல ஒருத்தங்க கிட்ட சொல்லும் போதும் ஒரு செயலை நீங்க செய்யும் போதும் இதனால நம்மளுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா, இல்ல நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா அப்படிங்கறத ஒண்ணுக்கு ரெண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு நீங்க ஒருத்தவங்க கிட்ட ஒரு சொல்ல சொன்னீங்கனாலும் சரி, ஒரு செயலை செஞ்சீங்கனாலும் சரி, யாருக்கும் பிரச்சனை வரப்போறதுங்க இல்லைங்க. ரிஷபம் ராசிக்காரங்களே, எண்ணம் நல்லா இருந்துச்சுன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எண்ணம் போல்தான் வாழ்க்கை அப்படிங்கிறத முழுமையா புரிஞ்சவங்க தான் நம்ம ரிஷபம் ராசிக்காரங்க. ஆமாங்க ரிஷபம் ராசிக்காரங்களே, உங்களுடைய எண்ணங்களை சிறப்பா வைங்க, நல்ல எண்ணமா வைங்க. வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி எட்டுக்கு பிறகு உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேறும். நீங்க நினைச்சபடி எல்லா காரியங்களுமே சுபிட்சமா சிறப்பா நடந்து முடிக்க போகுதுங்க. சொல்லப்போனா ஒரு வீடு கட்டணும், தனக்குன்னு ஒரு காரு வாங்கணும், என்ன குழந்தைக்கு என்னோட பொன் குழந்தைக்கு திருமணம் பண்ணணும், என் பையனுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி கனவுகளும் ஆசைகளும் ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் இருக்கதா செய்யுது. ஆனா அந்த ஆசைகள் எல்லாமே நிறைவேறாம பல கஷ்டத்துக்கு உள்ளாகி திண்டாடிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். நம்மளுடைய கஷ்டங்களும் நம்மளுடைய திண்டாட்டங்களும் வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தெட்டுக்கு பிறகு நீங்க போகுதுங்க. ஆமாங்க ரிஷபம் ராசிக்காரங்களே, பிப்ரவரி இருபத்தெட்டுக்கு பிறகு திருமணம் ஆகாத ரிஷபம் ராசிக்கார ஆண் பெண் இருபாலருக்கும் சரியான வாழ்க்கை துணையோட உங்களுக்கு ஏற்ற துணையோட உங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாத ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. முக்கியமா சொல்ல போனா ரிஷபம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே காணல் நீரா மறைய போகுதுங்க. இருளா இருந்த ரிஷபம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இனி ஒவ்வொரு நாளும் வெளிச்சமா இருக்க போகுதுங்க. பிரகாசமா சொல்ல போனா நட்சத்திரம் வானத்துல ஜொலிக்குமல்ல, அந்த அளவுக்கு ரிஷபம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இன்பங்கள் ஜொலி ஜொலிக்கும். சும்மா வெறும் வீடியோ பதிவுக்காக சொல்லிங்க, உண்மையாலுமே ரிஷபம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில பிப்ரவரி இருபத்தெட்டுக்கு பிறகு நல்லதாங்க நடக்கும். கமெண்ட் பாக்ஸ்ல ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றின்னு பதிவிடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நான் சொன்னதெல்லாம் நடந்ததுங்க நடந்தது அப்படிங்கிறத நான் நம்பிக்கிறேன். ரிஷபம் ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நீங்க எதை பெரிய பிரச்சனையை நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க தெரியுமா? எதிர்பார்ப்பு. எதிர்பார்ப்புங்கிறது ஒரு மனுஷனுக்கு மிகப்பெரிய நோய். நம்ம எதிர்பார்ப்புங்கிறது எல்லாமே எதிர்பார்ப்பு தான். நம்ம வந்து நம்ம அம்மா காலையில நம்மளுக்கு டிஃபன் பண்ணி கொடுக்கணும், இந்த நாளைக்கு நம்மளுக்கு சிக்கன் பண்ணி கொடுக்கணும், நம்மளுக்கு லட்டு பண்ணணும், அந்த மாதிரி நம்ம சாப்பாட்டு விஷயத்துல மத்தவங்க கிட்ட எதிர்பார்த்தாலும் அம்மா கிட்ட எதிர்பார்த்தாலும் அது எதிர்பார்ப்பு தாங்க. எதிர்பார்ப்பு என்பது எந்த ஒரு மனிதன் மனிதன் வந்து நம்மளுக்கு அதை செய்யணும் அப்படிங்கறத நினைக்கிறதே வந்து அது எதிர்பார்ப்பு தான். அந்த எதிர்பார்ப்பு இருக்கும் ஒவ்வொரு மனிதனுமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் கண்ணீர் சிந்திக்கிட்டு தான் இருக்காங்க. கண்ணீர் சிந்தாதான் ஆளே கிடையாது. அப்படிப்பட்ட எதிர்பார்ப்பை நம்ம எதுக்குங்க வைக்கணும் ரிஷபம் ராசிக்காரங்களே? அதை வந்து முழுமையா புரிஞ்சவங்க தான் நீங்க. ஏன் உங்களுக்கு புரிஞ்சது தெரியுங்களா? ஏன்னா இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்ததுதான் மிச்சம். யாரா வேணாலும் இருக்கலாம். மனைவி கிட்ட ஒரு விஷயத்தை எதிர்பார்த்திருப்பீங்க, பொறுப்போட செயல்படணும், எங்கேயும் நம்மளை விட்டு கொடுக்காம பேசி நம்ம மனைவி அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. ஆனா என்னமோ உங்க மனைவி வீட்டுல நடக்கிற விஷயத்தையெல்லாம் அம்மா வீட்டுக்கு சொல்றது, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்றதுன்னு ஷேர் பண்ணிடுவாங்க, வெளியில சொல்லிடுவாங்க. ஆஹ் அப்புறம் உங்க அம்மா கூட உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. நம்ம பத்த பையன் தானோ ஏதோ நம்மளை திட்டான் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க, திட்டிட்டேனே அப்படின்னு எதிரி போல நினைப்பாங்க. இதெல்லாம் உங்களால கொஞ்சம் கூட எதிர்பார்க்க முடியாது. நீங்க எதிர்பார்த்து என்ன தெரியுமா? அன்பையும் பாசத்தையும் அப்படிதான் எல்லா உறவுகள்கிட்டையும். ஆனா நீங்க எதிர்பார்த்தா இந்த விஷயம் சின்ன சின்ன விஷயங்கள் கூட நடக்கலைன்னா உங்களுடைய மனசு தாங்காதுங்க. நீங்க நொறுங்கி போயிருவீங்க. சொல்ல போனா அன்புக்கு ஏங்குறவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. அவங்க எதிர்பார்க்கிற அன்பே கிடைக்கலன்னா அவங்களால ஒரு நிமிஷம் கூட யோசிச்சு பார்க்க முடியாது வாழ்க்கையை. அந்த அளவுக்கு இலகுன மனசு கொண்டவங்க தான் நம்ம ரிஷபராசிக்காரங்க. அதனாலதான் வரக்கூடிய பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டுக்கு பிறகு ரிஷபம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்கவே கூடாது அப்படிங்கிற தீர்மானத்தை மனசுல விதைச்சிருவாங்க. நம்ம எதுக்கு எதிர்பார்க்கணும்? எதிர்பார்த்தாதானே ஏமாற்றம் நம்ம வாழ்க்கையில வரும். ஒருத்தவங்க பேசணும், ஒருத்தவங்க நம்மளுக்கு கால் நம்மளுக்கு நம்ம நினைக்கணும், நம்ம கூட வந்து அந்த மாதிரி எதுக்கு நம்ம நினைக்கணும்? நம்மளுக்கு யாரும் தேவையில்லை, நம்மளுக்கு நாம போதும் அப்படின்னு ஒரு நிலையான ஒரு நம்பிக்கைக்கு பேர் போனவங்களா மாற போறாங்க நம்ம ரிஷபம் ராசிக்காரங்க. ரிஷபம் ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க தெரியுங்களா? தன்னுடைய உழைப்புக்கும் தன்னுடைய முயற்சிக்கும் ஏத்த சம்பளம் கிடைச்சா போதும், ஊதியம் கிடைச்சா போதும், பெருமை பேரு புகழ் கிடைச்சா போதும், நம்மளுக்கு எச்சா பந்தா வேண்டாம், பேரு புகழ்லாம் அதிகமாலாம் வேண்டி தேவை கிடையாது நம்மளுக்கு, நம்மளுடைய நம்மளுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு பேரு புகழ் சம்பளம் நம்மளுடைய குடும்ப சூழ்நிலை இருந்தா போதும் அப்படின்னு பெரிய அளவுல பேராசைப்படாம தன்னுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வாழணும், அந்த வாழ்க்கையே எனக்கு போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நம்ம ரிஷபம் ராசிக்காரங்க. அவங்க ஆசைப்பட்டபடி அவங்களுடைய வாழ்க்கை பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு மாறப்போகுதுங்க. ஆமாங்க, ரிஷபம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அதிசயங்களும் அற்புதங்களும் நொடிக்கு நொடி நடக்க போகுது. அவங்களே ஆச்சரியப்பட போறாங்க, இது நம்மளுடைய வாழ்க்கை தானா இல்ல வேறொருத்தவங்களோட வாழ்க்கையும் கடவுள் மாத்தி நம்மளுக்கு கொடுத்துட்டாரா அப்படின்னு யோசிப்பாங்க. இது உங்களுடைய வாழ்க்கை தாங்க. ஏன்னா ஒரு மனுஷ கஷ்டப்பட்டா அதை விட இரட்டிப்பா சந்தோஷப்படுவான்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரிதான் நீங்க படாத கஷ்டப்பட்டுட்டீங்க. இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உங்களுக்கு நன்மைகள் நடக்க காத்துட்டு இருக்கு. அந்த நன்மையை நீங்க அனுபவிச்சா போதும். சொல்ல போனா இது நாள் வரைக்கும் ரிஷபராசிக்காரங்க நீங்க கடன் பிரச்சனையினால கண்ணீர் விட்டுருப்பீங்க. கடனை ஒரு ஒருத்தவங்க கிட்ட போய் ஒரு பத்தாயிரம் தான் கடன் வாங்கியிருப்பீங்க. ஆனா நீங்க வாங்கின கடன் என்னமோ பத்தாயிரம் தான், ஆனா நீங்க வட்டியே பத்தாயிரத்துக்கு மேல கட்டியிருப்பீங்க. இப்படி ஒரு வாழ்க்கை இப்ப பாருங்க, யோசிச்சு பாருங்க கொஞ்சம். வாங்கின கடன் பத்தாயிரம், நம்ம கட்டின வட்டி பத்தாயிரத்துக்கு மேல அப்படின்னா அப்பனா நீங்க எந்த அளவுக்கு பண ரீதியா எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. கடனை கட்டுறதுக்கு கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் எல்லாம் பெருகி நீங்க இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு உள்ளாயிருப்பீங்க. அதனாலதாங்க ரிஷபராசிக்காரங்களே இனி வரக்கூடிய வரக்கூடிய மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டுக்கு பிறகு உங்க வாழ்க்கையில கடன் இல்லாத நிம்மதியா சந்தோஷமா வாழ போறீங்க. நீங்க நினைச்சபடி அரசு உத்தியோகம் கிடைக்க போகுது. உங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கிடைக்க போறாங்க. உங்க குடும்பத்துல தொடர்ச்சியாக சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. புதிய நபர்களோட சந்திப்பால உங்க வாழ்க்கையே இனிமையா மாறப்போகுது. உங்களுடைய தாய் மாமன் வழி உறவுகளால உங்க குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்ச்சிகளும் நடக்க போகுது. உங்களுக்கு ஒரு பெரிய பதவியில் இருக்கிற ஒரு என்ன சொல்றது விஐபியோட நண்பர்களோட சந்திப்புனால உங்கள் வாழ்க்கையில நீங்க எதிர்பாராத விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. இந்த காலகட்டத்துல காதல் எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய காலகட்டம். காதல் வந்து அடுத்த கட்டம், அதாவது திருமணத்துல போய் முடிய போகுது. படிப்புன்னு எடுத்துக்கிட்டா குழந்தைங்களுடைய கல்வி மிகவும் சிறப்பாக இருக்கும். நீங்க நினைச்சபடி வெளிநாட்டுல போய் பட படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க நினைச்ச கல்வியில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். இந்த பிப்ரவரி மாதம் தொடக்கம் வரைக்குமே பல கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்கீங்க. பிப்ரவரி மாதம் வந்ததுல இருந்து கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிட்டு வந்துச்சு. நீ இருபத்தெட்டுக்கு பிறகு இன்னும் நன்மைகள் அதிகமாகும். கஷ்டங்கள் எல்லாம் முழுமையா நீங்கிரும். நல்லதா நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ரிஷபராசிக்காரங்களே, நீங்க எந்த ஒரு செயலை செய்யும் போதும் சரி, ஒருத்தங்கிட்ட ஒரு சொல்ல சொல்லும் போதும் சரி, பொறுமையை கடைபிடி செய்யுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில் நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.